Hi guys, welcome to Info Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் வெஹிக்கிள் ஒன்று வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடுங்க. நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிளோட நேம் குமார் தர்ஷா சிங்கிள் கான்வியார் மிஷினை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டி என்னென்ன வேலை செய்யும், என்னென்ன தானியங்கள் அடிக்கும், அதை பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த வண்டியில் என்னென்ன வேலை செய்ய முடியும்னா, நெல், மக்காச்சோளம் மற்றும் நிலக்கடலை வந்து அறுவடை அடிக்க முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் நிலக்கடை செடியிலிருந்து தனியாக நிலக்கடலையை பிரித்து தரக்கூடிய தன்மையும் இதில் இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நல்ல சிறப்பம்சங்கள் கொண்ட வண்டி தாங்க. இந்த வண்டியோட மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2023 மாடலுங்க. வண்டியில் எந்த விதமான பெயிண்ட் டச்சப் அந்த மாதிரி இல்லை, ஒரிஜினல் பெயிண்ட் அடித்து நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்குதுங்க. டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு டயருமே 50% நல்ல தெளிவான டயர் கண்டிஷனுங்க. ஒரிஜினல் டயராக இருக்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. இது வந்து அதிகமாக அடிக்காமல் ஒரிஜினாலிட்டியோடு இருக்கக்கூடிய வண்டி தாங்க. அதோட தன்மையை இன்னும் இழக்கலை அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நல்ல தெளிவான ரன்னிங் கண்டிஷன் இருக்கக்கூடிய வெஹிக்கிள் தாங்க. வண்டியில் எந்த விதமான பிரச்சனை அப்படிலாம் கிடையாதுங்க. நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டி தாங்க உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறோம். இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் anthiyur அருகில் இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. இதை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனர் நம்பர் பின் பண்ணியிருக்கா, போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது உங்கள் வீட்டில் ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களோட வெஹிக்கிளையும் வீடியோவாக போட்டு சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரியான மோர் வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching friends, keep supporting.